தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே 8ஆம் தேதி மாலை 6:30 மணி அளவில் பாஜக சார்பில் 2026 சட்டமன்ற தேர்தல் அறிக்கை குறித்த பொதுமக்களிடம் கருத்து கேட்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே மக்களுக்காக மக்களிடமிருந்து 2026 சட்டமன்ற தேர்தல் அறிக்கை குறித்து மக்களிடமிருந்து கருத்து கேட்கும் நிகழ்ச்சி மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன் தலைமையில் நடந்தது. மாநில நிர்வாகி கதலி நரசிங்க பெருமாள் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வழங்கப்படும் படிவத்தில் தேர்தல் அறிக்கை குறித்து தங்களது கருத்துக்களை பொதுமக்கள் பூர்த்தி செய்து அங்கு வைக்கப்பட்டுள்ள பெட்டகத்தில் படிவத்தை போடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை வழங்கப்பட்ட படிவத்தில் பூர்த்தி செய்து அங்கு வைக்கப்பட்டிருந்த பெட்டகத்தில் போட்டனர். இந்த நிகழ்ச்சியில் தேனி நகர தலைவர் ரவிக்குமார் ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்திருந்தார். பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் ஒவ்வொரு தொகுதிக்கும் இந்த வாகனம் மூலம் கருத்து கேட்கும் நிகழ்ச்சி நடைபெறும் என்றும் தெரிவித்தனர்.